ஹாய் எல்லாருக்கும், welcome to easy Samayal. இன்றைக்கி நம்ம உளுந்த வடை செய்கிறது எப்படின்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம அம்மா செய்ய போகிறாங்க, எல்லாரும் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் என்ன செய்ய போகிறோம் அதுக்கு என்னென்ன தேவைப்படும்.
இன்றைக்கி நாங்கள் உளுந்து வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் இப்போ ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ நம்ம ஊற வைக்கிறோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் உளுந்து ஆட்டி செய்ய போகிறோம். இப்போ உளுந்தை ஊற வச்சு நல்லா கழுவிக்கிறோம். இப்போ உளுத்தம் பருப்பு கழுவிட்டோம். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் விட போகிறோம். ஊற வச்சுட்டோம். இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து இதை ஆட்டி செய்ய போகிறோம்.
ஊற வச்சது ரெடியாச்சா?
ரெடி ஆச்சுப்பா. இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். உளுத்தம்பருப்பு நல்லா ஊறி போச்சு. பார்த்தீங்களா, நல்லா வெடிச்சு நல்லா இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சாலும் எண்ணெய் இழுக்கும். இப்படி தான் இருக்கணும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே எடுத்துக்கணும். அதிக நேரம் ஊற வைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிக்கணும். சுத்தமாக வடிச்சுக்கிட்டுங்க. தண்ணி தண்ணியோடு போட்டால் அப்புறம் சர்க்கரை கலந்தால் ரொம்ப தண்ணியாட்டம் வந்துடும். வடை அப்புறம் ஒட்ட முடியாது. சுத்தமாக தண்ணி வடிச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு, நிறையா இருந்தால், கம்மியாக இருந்தால் ஒரே தரம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரெண்டு தரம் போடலாம். இப்போ வெறும் பருப்பு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைக்கிறேன். உளுத்தம்பருப்புக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு தரமாக போடுறோங்கிறதுனால ரெண்டாக போட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக. இதுலேயும் ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுங்க. தண்ணி விடாமல் அரைக்கணும். தண்ணி விட்டாக்கா சர்க்கரை போடுறதுனால தண்ணி ரொம்ப தண்ணியாட்டம் ஆகி போயிடும், அப்புறம் வடை த வராது. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இவ்வளோ பருப்பு அதையும் நான் அரைச்சி கலந்துக்கிறேன்.
மாவு அரைச்சிக்கிட்டுங்க. பாருங்க, இந்த இந்த பதத்தெல்லாம் இருக்கும், இப்படி இருக்கும். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. தண்ணி
ஒருவேளை தண்ணியாட்டம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
தண்ணி ஆட்டம் போயிட்டால் அது அரிசி மாவு இருக்குதுல்ல, அரிசி மாவு கலந்துக்கலாம். கொஞ்சம் கலந்துக்கிட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்காத இருக்கும், எண்ணெய் இழுக்காத இருக்கும் அரிசி மாவு கலந்துக்கிட்டா. பார்த்தீங்களா? ரொம்பவும் அரிசி மாவு கலக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக கலந்துக்கலாம். பார்த்தீங்களா மாவு எப்படி இருக்குதுன்னு. இப்போ ஒரு கடாயில் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம், சூடு பண்ணிக்கலாம். நல்லா காயிட்டும். சுத்தமாக தண்ணி காயணும், இல்லைன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும், பொரியும். இப்போ அதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சி போயிடுச்சுங்க, நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். மேலே வந்துச்சுன்னா நல்லா வெந்து போச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சி போச்சு. அதை எடுத்துட்டு நாம் இப்போ வடை போடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கணுங்க. ரொம்ப அதிகமாக அனல் வச்சா தீஞ்சு போயிடும். தீஞ்சு போயிட்டுனா உள்ளே வேவாது, பச்சை மாவு அப்படியே தான் இருக்கும். நம்ம வடை தட்டி போடலாம். அனல் கம்மியாக வைக்கணுங்க. கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ரவுண்டாக ஓட்டை போட்டுக்கோங்க. இப்படி எடுத்தால் வந்துடும். அப்படியே போடலாம்.
வாழை இலையில வச்சு போடுவாங்க, நம்மளுக்கு அது தேவையில்லை. கையிலேயே தண்ணி நல்லா நினச்சிக்கிட்டா நல்லா வந்துடும்.
இதில் இவ்வளோதானா இல்லை வேறு ஏதாவது சேர்க்கலாமா சேர்க்கலாமாம்மா?
தேவைப்பட்டால் தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். தேங்காயை துருவி அதை வந்து சேர்த்திக்கலாம் தேவைப்படுறவங்க.
தேங்காய்.
தேவையில்லைன்னா தேவையில்லை, வேறு எதுவும் தேக்க சேர்க்க தேவையில்ல. சோடாப்பு சேர்த்தலாம். இதுக்கெல்லாம் சோடா வேறு பதார்த்தம் இருந்தால் சோடாப்பு சேர்த்தலாம். இது சேர்த்தனா வெடிக்கும். ரெண்டாவது இது வந்து எண்ணெய் குடிக்கும் அதிகமாக சோடாப்பு சேர்த்தனா. நல்லா வேகணும். வேகலைன்னா கொஞ்சம் எடுத்தால் திரிஞ்சு போகும். அதனால் ரொம்ப குறைச்சிக்கிட்டேன், கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா வெந்த வாட்டி வெந்து போச்சு. எண்ணெய் வடை இப்படி நல்லா செவந்து போயிடுச்சுன்னா எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே விட்டாலும் தீஞ்சு போயிடும். நல்லா எண்ணெய் இப்படி வடிச்சிட்டு எடுத்து இப்படி வச்சுக்கலாம்.
பாருங்கள், நமக்கு சுவையான இனிப்பு உளுத்தம் வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகழகாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி சமையல் குறிப்பு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஈஸி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலோட க்ரோத்தை பொறுத்து இன்னும் உங்களுக்கு எல்லா வகையான சமையலும் செஞ்சு காட்டுறோம்.
இப்போ இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க. உள்ளார பாருங்கள், நல்லதா நல்லா வெந்து போச்சு. இந்த அளவுக்கு வேக விடணும். இதுக்கு மேலே அனல் அதிகமாக போட்டு இது பண்ணாலும் அந்த நல்லா வெந்து போச்சுங்க. நல்லா இருக்குது. எண்ணெயும் இழுக்கலை, நல்லா இருக்குது. அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கிட்டு அப்படியே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நன்றி, வணக்கம்.